Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிங்க. வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா சண்டேனாவே ஒர்க்கு நிறையாவே இருக்கும் தாங்க செய்யும். என்னடா பேசிக்கிட்டே எங்கேயோ வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா?
என்னடா
மார்க்கெட்டு தாங்க. கேர்ள்ஸுக்கு என்றைக்குமே லீவுன்னு கிடையாது. சண்டே நம்ம ப்ராப்பராக எல்லாத்தையும் பண்ணி வச்சா மட்டும்தான் அந்த வீக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஹோம் மேக்கராக இருக்கிற எல்லா கேர்ள்ஸுக்கும் இதுதான். அதுலேயும் நம்ம வந்து படிச்சுட்டு வேறு இருக்கிறேன், ப்ளஸ் வந்து ஃபேஷன் டிசைனிங் எல்லாமே போய்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப நான் முன்னக்கூடியே எல்லா வேலையும் செஞ்சால் தான் நான் என்னுடைய ஒர்க்குக்கும் சொல்லி சொல்லி என்னுடைய ஒர்க்குக்கும் கொஞ்சம் நான் வந்து ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க மங்களகரமாக மஞ்சளில் ஆரம்பிப்போம். ஸோ மஞ்சள் நான் வந்து பெருசாக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அது எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஐடியாவும் எனக்கு கிடையாது. ஸோ அதனால் அதை விட்டுட்டு மித்த தேவையான நம்ம எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து இங்கே இவர்கிட்ட வந்து பரவாயில்லாமல் இருக்கும்.
ஓரளவுக்கு
ஏன்னா எப்பயுமே எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது நமக்கு தேவையான ஒன்று தான். எப்பயுமே நம்ம கையில் வந்து ஒரு கால் கிலோ அரை கிலோ வந்து மொத்தமாக நான் வாங்கி வச்சுருவேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழமாக இருக்கிறது எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா பழமாக கனிஞ்சு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்து தக்காளிலையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த டிப்பு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதாவது ஓரளவுக்கு காவட்டாக எப்படி இருக்கோ அது மாதிரி எடுத்து தான் நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இப்போ நான் வாங்கியிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சம் பச்சை பயிறு, ஐ மீன் பச்சை பயிறு அப்படின்னா பட்டாணி அது வந்து இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி நமக்கு எப்பயுமே வந்து பேஸ்ட்டு பண்ணி நம்ம வச்சுருவோம். நான் மோஸ்ட்லி ஒன் டைம் ஒரு சில டைம்களில் வந்து பாட்டிலில் போட்டு வச்சுருவேன். இல்லை அப்படின்னா தேவைங்கிற அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணிடுவேன். ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய ஒரு கடைக்காரர் தான். ஸோ இவர்கிட்ட வந்து காய்கறிகள் கொஞ்சம் ஜாஸ்தி தான். பட் எல்லா காய்கறிகளும் மொத்தமாக இருக்கும். ஏன்னா பீன்ஸு வந்து இங்கே கிடைக்கிறதே பெரிய அரிதாக இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கால் கிலோ வந்து நான் நாற்பது ரூபாய்க்கு பீன்ஸ் வாங்கிட்டுருக்கேன். ஸோ என்ன சொல்கிறது, உருளைக்கிழங்கு அண்ட் வந்து ஆனியன் இது ரெண்டு மட்டும் நான் வந்து வாங்க மாட்டேன். என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துடுவார். மீத்த எல்லா பொருளுமே நான் இங்கே வாங்கிடுவேன்.
சரி, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். எல்லா
எல்லா காய்களையும் நம்ம நிறுத்து தான் வாங்குவோம். எஸ் ஆஃப்கோர்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக காய்கறிகளை நம்ம நிறுத்து தான் வாங்குவோம்.
பீக்கங்காய் தான் நம்ம வந்து பெரிய பீக்கங்காய் பார்த்துருக்கோம்.
ஆனால் இங்கே முருங்கைக்காயை கூட நிறுத்து தராங்க.
இங்கே பீக்கங்காய் வந்து நிறைய குழம்புல தெரிஞ்சுன்னா சொல்லுங்க.
இதை நான் என்ன மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அது இங்கே இருக்குது. இது வந்து பெரிய பீக்கங்காயாக தெரியும், பட் குட்டியாக இருக்குது.
ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாமே நீர் காய் தான்.
அது என்னன்னு எனக்கு தெரியல.
இதுக்கு பேர் வந்து இது வந்து ஒரு மாதிரி கல்கான்னு சொல்லுவாங்களாம்.
குட்டி பீக்கங்காயா? ஓகே, இது ஃபுல்லாமே நீர்க்காய் தாங்க.
பட் we know இது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும்.
நீர்க்காய் வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணிக்குவேன். இது வந்து பெரு பார்த்திங்கன்னா நேம் வந்து எனக்கு தமிழில் தெரில, பட் இதுக்கு பேர் வந்து கல்கான்னு சொல்கிறாங்க.
பட் அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். நீர் காய் ஆமாம்.
பட் இது ஒரு டைம் டூ டைம் நான் செஞ்சுருக்கேன். பட் அந்தளவுக்கு எனக்கு அது பிடிக்கலை. ஸோ அதனால் நான் அதிகமாக எங்கள் வீட்டிலேயே கே இது பண்ணதுனால நான் அவாய்ட் பண்ணிடுவேன்.
எல்லாமே வாங்கியாச்சு.
ஸோ பழம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா காய்கறி இருக்கிற ரேட்டுக்கு எப்படி வாங்குறதுனே தெரில.
வீட்டில் போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத.
பார்ப்போம். சரிங்க, ஒரு வழியாக காய்கறிலாம் வாங்கி முடிச்சாச்சு. ஸோ அப்படியே நாங்கள் அப்படியே கிளம்பிட்டுருக்கோம்.
ரொம்ப ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கான். ஸோ அப்படி தாங்க எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நாங்கள் வீடு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இந்த இலை வந்து ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, அது நான் பேர் வந்து கம் எனக்கு சரியாக தெரில, நான் பக்கத்தில் போடுறேன். இது வந்து பஜ்ஜி செய்வாங்க. நம்ம இதில் இப்படி வா வாழைக்காய் பஜ்ஜி அண்ட் வந்து வெங்காய பஜ்ஜி இது மாதிரி போடுறாங்க. இங்கே வந்து இலைய வச்சு போடுறாங்க. ஸோ இது பா இது சாப்பிடவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போதைக்கு நான் வந்து செஞ்சு கொடுப்பேன் வீட்டில் இருக்கும்போது. இந்த மழை காலத்தில் வாங்குவேன். பட் இப்போ கிடச்சிருக்கு, சரி வாங்கலாம் அப்படின்னு வாங்கியாச்சு. மித்த இஞ்சி, முருங்கைக்காய், அதான் நிறுத்து வாங்கிட்டு வந்தீங்க. இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. ஸோ இது ரொம்ப காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி ஐம்பது ரூபா. அது அந்த இலையெல்லாம் பிச்சு தர மாட்டாங்களாம், அந்த இலையோடு தான் தருவாங்களாம். அதே மாதிரி தாங்க பூசணிக்காயும் ஐம்பது ரூபா. ஸோ நாங்கள் எப்படி சர்வே பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. ஏன்னா காய்கறி ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா மெட்ராஸில் இருந்து இங்கே வருதுன்னு கேள்விப்பட்டேன். அண்டு பீன்ஸும் கொத்தவரங்காய் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முப்பது ரூபா. எல்லாமே கால் கிலோ அந்த டைப்பில் தான் நான் வாங்கியிருக்கேன். பட் இருந்தாலும் அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. நாங்கள் பழங்கள் வாங்குறது பார்த்திங்கன்னா சீசன் காய்கள் தான் வாங்கிக்குவோம். இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சோண்டு மிளகா, அப்புறம் வந்து பீன்ஸு, கேரட், அவ்வளோதான். அந்த ஒரு குறிப்பிட்ட காய்கள் தான், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற நியரஸ்ட் கடைக்கு போனோம் அப்படின்னா நம்ம வாங்கலாம். ஆனால் அதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அது அதனாலேயே நம்ம இப்படி போய் மொத்தமாக வாங்கிட்டு வர்றது வழக்கம்.
ஒரு வழியாக எல்லா காய்கறியும் வாங்கியாச்சு. சரி, இது என்ன பர்சன் பார்க்குறீங்களா? நான் கடையில் வாங்கினது தாங்க. சரி, ஜுவல்லரி கடையில் கொடுத்தாங்க. சும்மா அதை விட முடியுமா? நம்ம கொஞ்சம் போட்டு இழுத்து தான் வரணும். அதில் காசு எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒரு நிமிஷம். கண்டனேன், ஒரு ரூபா கூட இல்லை. இருக்கிற எழுநூறுவாய் காசையும் நான் முடிச்சு விட்ருவேன்.
I hope உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி விளாக் வந்து நான் நிறையா போடுறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இல்லைங்க, எப்பயும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you guys, bye and love you.